இந்த 4 கோயில்களை வந்து நீங்க போயிட்டு வரீங்க, அந்த இடத்துல வந்து நீங்க உட்கார்ந்து எழுந்து வரீங்கன்னும் போது அந்த வருடம் முழுக்க வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான சக்சஸ்ஃபுல்லான வாழ்க்கை போவதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அதில் ஒரு சின்ன ஒரு சந்து போகும். தெரிந்தவர்கள் மட்டுமே வந்து நான் போகும்போது பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் 2 பேர் அந்த இடத்துக்கு வராங்க. இடைக்காடருடைய ஜீவசமாதி அந்த இடத்துல இருக்கும். ஒரு 6 அடிக்கு 4 அடி வந்துட்டு அகலத்துல அந்த மதில் சுவருக்கு கீழே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மூங்கில் வழிபாடு கூட நீங்க செய்யலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்துக்கு மூங்கில் வந்து மரமா வரும். இல்லாட்டி மூங்கில் வந்துட்டு தல விருட்சமாக உள்ள கோயில்களுக்கு நீங்க போயிட்டு வரலாம். புன்னைநல்லூர் மாரியம்மன், இதெல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரத்துக்கான கோவில்கள். அதுல ஏதாவது ஒரு கோயில் புன்னைநல்லூர் மாரியம்மன் போக முடியுமோ, ரொம்ப பவர்ஃபுல்லான கோயில் போயிட்டு வாங்க. சதாசிவ பிரம்மேந்திரர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கரூர்லேயே வந்துட்டு நீங்க பார்த்து வழிபட்டு வரும்போது அந்த இடத்துல 2 விளக்கேற்றிட்டு வரும்போது அந்த வருடம் முழுக்கவே வந்து உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டு. மயிலாடுதுறை மயூரநாதர் கோவில், மயிலாடுதுறையில வந்து மயூரநாதர் கோயில். திருச்சியில் வந்து பெருமாள் வந்து புண்டரீக பெருமாள் அப்படின்னு பேரு. அவர் வந்துட்டு சிறப்பாக உங்களுக்கு வந்து வேலை செய்வார். சித்திரை 3ஆம் பாதமும் 4ஆம் பாதமும் பெருமாள் மகாலட்சுமி தாயார் சம்பந்தப்பட்டவங்க. திருவண்ணாமலையும் அனுஷ நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி பிறந்த நட்சத்திரம் வந்து அனுஷ நட்சத்திரம். ரெண்டாவது மகாலட்சுமி பிறந்த ஸ்தலத்துக்கே நீங்கள் போயிட்டு வரணும் அப்படின்னும் போது திருநறையூர் வந்து போயிட்டு வரீங்க அப்படின்னும் போது 100% அனுஷ நட்சத்திரத்துக்கு வேலை செய்யும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? நம்ம என்னதான் மாஞ்சு மாஞ்சு நீச்சல் அடிச்சாலும் கூட வாழ்க்கையின் வெற்றி பக்கம் கூட நம்மளால போக முடியலையே. இதுக்கு எங்க தாங்க இருக்கு தீர்வு? நம் கையே நமக்கு உதவி. நம்முடைய பிறந்த ராசி, நட்சத்திரம், லக்னம், கரணம் இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா வெற்றி கொடியை எட்டி பிடிக்க முடியும். அதற்கான வழிமுறைகளை நமக்காகவே தெள்ள தெளிவாக எடுத்துரைப்பதற்காக நம்ம கூட நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து வல்லுநர் ஜோதிட ரத்னா ஜோதிட கலாநிதி தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பிரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சின்னவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்தனர் பன்னிரு தோளும் பதுமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
எல்லாருமே வாழ்க்கையில வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கோட நீங்க எங்களுக்காகவே பொக்கிஷம் போன்ற அற்புத தகவல்களை ஒவ்வொரு எபிசோட்லயும் பதிவு பண்றீங்க சார். நாங்க எல்லாருமே அதை நோட்டு போட்டு எழுத ஆரம்பிச்சிட்டோம். போன எபிசோட்ல பாத்தீங்கன்னாக்கா எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவங்க ஜென்ம நட்சத்திரத்தன்று குறிப்பாக ஒரு மேஜிக் டே சொன்னீங்க. அன்னைக்கு எந்த ஆலயத்திற்கு போகணும் அப்படின்னு நீங்க சொல்ல ஆரம்பிச்சீங்க சார். நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
ஒவ்வொருத்தருமே வந்து அவர்கள் பிறந்த தமிழ் மாதத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் வந்து ஒரே ஒரு நாள் தான் அவர்களுடைய நட்சத்திரம் வரும். அதுதான் அவர்களுக்கு பிறந்த நாள். அதை விட்டு வந்து அவங்க பிறந்த தமிழ், அதாவது இங்கிலீஷ் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதி, 8வது மாதம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வேண்டாம். அது 20ஆம் தேதி வரலாம், 16ஆம் தேதி வரலாம், எப்படினாலும் வரலாம். நீங்கள் தமிழ் மாதத்தில் உங்களுடைய நட்சத்திரம் வந்து எப்போ வருது அப்படின்றத முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அந்த நாள் மட்டுமே உங்களுடைய நீங்கள் பிறந்த அப்போ இருந்த திதியும் கரணமும் யோகமும் கூடி வரும். மற்ற எல்லா மாதத்திலையும் நட்சத்திரம் வரும், வேற திதி வேற கரணம் இப்படி இருக்கும். அப்போ நீங்கள் அந்த நட்சத்திரம் வரக்கூடிய வருடத்தில் ஒரு நாள் தான். அந்த ஒரு நாளை எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் அதை ஒதுக்கி வச்சுட்டு மிஸ் பண்ணாமல் இதை பிளான் பண்ணி இந்த 4 கோயில்களை வந்து நீங்கள் போயிட்டு வரீங்க, அந்த இடத்துல வந்து நீங்கள் உட்காந்து எழுந்து வரீங்கன்னும் போது அந்த வருடம் முழுக்க வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான சக்ஸஸ்ஃபுல்லான வாழ்க்கை போவதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இப்போ நம்ம அதில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கான கோயில்கள் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். திருவாதிரை அப்படின்னு கோயில், அதாவது நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னும் போது உங்களுக்கான கோயில் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு வந்து திருவண்ணாமலை இடைக்காடருடைய ஜீவசமாதி அந்த இடத்துல இருக்கும். எங்கன்னு சொல்லிடுறேன், நிறைய பேர் தெரியாமல் போயிட்டு இந்த கேட்டுட்டு அங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் சொல்றதில்ல. அதாவது மொத பிரகாரம் உள்ளே போயிடுறீங்க அப்படின்னும் போது மொத பிரகாரத்தில் இல்லாட்டி தெற்கு கோபுர வாசல் வழியாக போனீங்கன்னா உடனே உள்ளே நுழைஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்துட்டு கோசாலை இருக்கும். அந்த கோசாலைக்கும் அந்த கற்பகிரகத்துக்கு உள்ள அந்த உள்ளே போகக்கூடிய அந்த மதில் சுவர் இருக்கும். கோசாலைக்கு ஒட்டி வந்து பார்த்தீங்கன்னா மதில் சுவர், அதில் ஒரு சின்ன ஒரு சந்து போகும். தெரிந்தவர்கள் மட்டுமே வந்து நான் போகும்போது பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் 2 பேர் அந்த இடத்துக்கு வராங்க. இடைக்காடருடைய ஜீவசமாதி அந்த இடத்துல இருக்கும். ஒரு 6 அடிக்கு 4 அடி வந்துட்டு அகலத்தில் அந்த மதில் சுவருக்கு கீழே இருக்கும். முடிஞ்சால் அந்த இடத்துல போயிட்டு உட்காந்து பாருங்க, வைப்ரேஷன் வந்து உணர்வீர்கள். அதில் குறிப்பாக வந்துட்டு திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வந்து திருவண்ணாமலை இடைக்காடர் ஜீவசமாதிக்கு போயிட்டு வர்றது நல்லது. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படின்னும் போது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய அந்த தமிழ் மாதத்தில், வருடத்தில் ஒரு நாள் அந்த தமிழ் மாதத்தில் அந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வைத்தீஸ்வரன் கோயில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேலிவனநாதர் அப்படின்னு பேர். வேலிவனநாதர் நீங்கள் போட்டிங்கனாலே வந்துடும். அந்த இடத்துல வந்து வேலிவனநாதர், திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தன்வந்திரி. அடுத்து பார்த்தீங்கன்னா மூங்கில் வழிபாடு கூட நீங்கள் செய்யலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்துக்கு மூங்கில் வந்து மரமாக வரும். இல்லாட்டி மூங்கில் வந்துட்டு தல விருட்சமாக உள்ள கோயில்களுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோவில், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தன்வந்திரி, மூங்கில் வந்து தல விருட்சமாக உள்ள கோவில், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேலிவனநாதர், திருநெல்வேலி நெல்லையப்பர். இந்த கோயில்கள் வந்துட்டு புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இதுல ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனால் போதும். அன்னைக்கு ஒரே நாள் இந்த கோயிலெல்லாம் சுற்றுமா சார், அது வேண்டாம். இதுல ஏதாவது ஒரு கோயில் உங்களுக்கு அருகில் வந்து எது வருதுன்னு பாருங்க. அடுத்து திதிக்கான கோயிலும் கரணத்துக்கான கோயிலும் யோகத்துக்கான கோயிலும் நீங்க போய் ஆகணும். ஸோ அடுத்து வந்து பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் அப்படின்னாலே வந்து திருவாரூர். திருவாரூர்ல வந்து கமலாம்பிகை வான்மீகர், கமலாம்பிகை வான்மீகர் திருவாரூர்ல போயிட்டு நீங்க பூச நட்சத்திரம் வரும்போது அந்த இடத்துக்கு போயிட்டு 2 விளக்கு ஏற்றிட்டு வரும்போது வாழ்க்கையில வந்து ஏற்றத்தை காண்பீர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயில்யம் நட்சத்திரம். ஆயில்யம் நட்சத்திரம் அப்படின்னாலே வந்து பொய்கை நல்லூர். பொய்கை நல்லூர்ல வந்து பார்த்தீங்கன்னா புன்னை மரம் அங்கே தலவிருட்சமாக இருக்கும். பொய்கை நல்லூர், ஸ்ரீரங்கம் சங்கரன் கோவில், புன்னைநல்லூர் மாரியம்மன், இதெல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரத்துக்கான கோவில்கள். அதுல ஏதாவது ஒரு கோயில், புன்னைநல்லூர் மாரியம்மன் போக முடியுமா, ரொம்ப பவர்ஃபுல்லான கோயில் போயிட்டு வாங்க. ஸ்ரீரங்கம் போக முடியுமா, ஸ்ரீரங்கம் வந்துட்டு இப்போ இருக்கிறதுலே வந்துட்டு இந்து ஸ்தலங்கள் வந்து அதுதான் ஒரு பெரிய ஒரு ஸ்தலமாக பார்க்கப்படுகிறது. முன்ன அங்கோர் வாட்டு இருந்துச்சு, இப்போ வந்து இதுதான். அப்படின்போது ஸ்ரீரங்கம் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம். மக நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரத்துக்கும் பூர நட்சத்திரத்துக்கும் வந்துட்டு ரெண்டு கோயில் வரும். ரெண்டு நட்சத்திரத்துக்குமே அழகர் மலை 18ஆம் படி கருப்பர், அழகர் மலையில வந்து 18ஆம் படி கருப்பர், ஆண்டாள் கோயில், மக நட்சத்திரம் பூர நட்சத்திரம் ஆண்டாள் கோயில். அதே போல அழகர் மலை 18ஆம் படி கருப்பர் வந்துட்டு உங்களுக்கு அந்த இடத்துக்கு போயிட்டு வரும்போது அங்கே விளக்கேற்றிட்டு வரும்போது மிகப்பெரிய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் காண்பீர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரம். உத்திர நட்சத்திரம் அப்படின்னும் போது கரூரார் கல்யாண பசுபதீஸ்வரர், கரூர்ல வந்துட்டு கல்யாண பசுபதீஸ்வரர், சதாசிவ பிரம்மேந்திரர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கரூர்லேயே வந்துட்டு நீங்க பார்த்து வழிபட்டு வரும்போது அந்த இடத்துல ரெண்டு விளக்கேற்றிட்டு வரும்போது அந்த வருடம் முழுக்கவே வந்து உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்துல வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் வந்துட்டு கன்னியில வரும், 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் துலாத்துல வரும். அப்படின்னும் போது உங்களுக்கு 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் சித்திரை நட்சத்திரம் கன்னி ராசியில பிறந்தோம் அப்படின்னா கரூர் தான். கரூர்ல வந்துட்டு குதம்பை சித்தர் ஜீவ சமாதி இருக்கும். அது நீங்க அந்த இடத்துல விசாரிச்சீங்கன்னா தெரியும். குதம்பை சித்தர் ஜீவ சமாதி கரூர்ல உங்களுக்கு கன்னி ராசிக்காரர்களுக்கு. அதே போல துலா ராசி அப்படின்னும் போது மயிலாடுதுறை மயூரநாதர் கோவில், மயிலாடுதுறையில வந்து மயூரநாதர் கோயில். திருச்சியில வந்து பெருமாள் வந்து புண்டரீக பெருமாள் அப்படின்னு பேரு. அவர் வந்துட்டு சிறப்பாக உங்களுக்கு வந்து வேலை செய்வார். சித்திரை 3ஆம் பாதமும் 4ஆம் பாதமும் பெருமாள் மகாலட்சுமி தாயார் சம்பந்தப்பட்டவங்க. ஸோ இதனால் வந்து திருச்சியில திருவெள்ளறை புண்டரீக பெருமாள் கோயில் அருமையாக உங்களுக்கு வேலை செய்யும். அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்துட்டு உங்களுடைய பிறந்த தமிழ் மாதத்தில் அந்த நட்சத்திரம் வர்ற நாள் நீங்கள் வந்துட்டு மயிலாடுதுறை மயூரநாதர், மயிலாடுதுறை மயூரநாதர் கோயில லக்ஷ்மி நரசிம்மர் எங்க இருந்தாலுமே வந்து லக்ஷ்மி நரசிம்மர் அப்படின்னும் போது அந்த இடத்துல நீங்க விளக்கேத்திட்டு வரும்போது சுவாதி நட்சத்திரம் வந்து நரசிம்மர் வந்து க்ஷண பொழுதுல வந்து கூப்பிட்டா உடனே வரக்கூடிய ஒரு எனக்கு தெரிஞ்சு வந்து நல்ல பவர்ஃபுல்லான கோயில் அப்படின்னும் போது பைரவரையும் நரசிம்மரையும் நான் சொல்லுவேன். நரசிம்மரெல்லாம் வந்துட்டு அந்த உக்ரமீரம் மந்திரம் வந்து தொடர்ந்து ஒரு 12 நாளைக்கு 12 டைம் சொல்லி பாருங்க. உங்க வாழ்க்கையில வந்து எல்லாருமே இது வந்து எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம். சொல்லி பாருங்க, நீங்க நினைக்கிற விஷயம் அங்க நடக்கும். நீங்க நினைச்சிட்டு வண்டி எடுத்துட்டு போவீங்க, அடுத்து ஒரு கிலோமீட்டர்ல அந்த விஷயம் நடக்கும். ஸோ அப்ப நீங்க வந்து ஒரு 12 நாள் 12 டைம் வந்து அந்த உக்ரம் வீரம் மந்திரம் சொல்றீங்கன்னும் போது தவறான விஷயங்களை மட்டும் நினைக்காதீங்க. நீங்க என்ன நினைச்சாலே அது நடக்கும். அப்ப எல்லாமே வந்துட்டு உங்களுடைய அடுத்தடுத்த வளர்ச்சியோ நட்பு வட்டாரங்களையோ நல்ல விஷயமா நினைங்க. நீங்கள் நினைக்கிறதெல்லாம் கண் கூட கண் முன்னால நடக்கும். ஸோ வந்துட்டு சுவாதி நட்சத்திரம் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே சுவாதி நட்சத்திரத்துக்கு வந்துட்டு மயூரநாதரும் லட்சுமி நரசிம்மரும் கோயிலுக்கு வந்து இதில் ஏதாவது ஒரு கோயிலுக்கு அந்த நாளில் போயிட்டு வந்துருங்க, வளர்ச்சி உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் போது அவினாசியப்பர் கோவில், அவினாசியில் வந்துட்டு அவினாசியப்பர் கோயில், அங்கே ஒரு நாள் போயிட்டு வரீங்க அப்படின்னும் போது அந்த விசாக நட்சத்திரம் வரும்பொழுது உங்களுடைய பிறந்த தமிழ் மாதத்தில் 100% வந்து வளர்ச்சியை கொடுக்கும் அவினாசியப்பர் கோயில். அடுத்து பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டுக்குடி முருகரும் திருவண்ணாமலையும். அனுஷ நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி பிறந்த நட்சத்திரம் வந்து அனுஷ நட்சத்திரம். ரெண்டாவது மகாலட்சுமி பிறந்த ஸ்தலத்துக்கே நீங்கள் போயிட்டு வரணும் அப்படின்னும் போது திருநறையூர் வந்து போயிட்டு வரீங்க அப்படின்னும் போது 100% அனுஷ நட்சத்திரத்துக்கு வேலை செய்யும். அதே போல் பட்டீஸ்வரர், அதே போல் பனைமரம் வந்துட்டு தலைவிருட்சமாக உள்ள கோயில் அப்படின்னு நீங்கள் கூகுளில் பண்ணிங்கன்னா கிடைக்கும். அந்த பனைமரம் தலைவிருட்சமாக உள்ள கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வர்றது வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இல்லை முடியலன்னா அருகில் உள்ள ஏதாவது ஒரு பனைமரத்துக்கு கூட வந்து தண்ணீர் ஊற்றுங்க, அதுவே உங்களுக்கு வேலை செய்யும். அடுத்து வந்து கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்துக்கும் வந்துட்டு இது அனுஷம் கேட்டை எல்லாம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் வரும். அது வந்து எட்டுக்குடி முருகர் தான், எட்டுக்குடி முருகர். ரெண்டாவது வந்து கொரக்கர், பொய்கை நல்லூர்ல வந்து கொரக்கர் சித்தர் ஜீவசமாதி கேட்டை நட்சத்திரத்துக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரத்துக்கு இன்னொரு விஷயம் கூட சொல்லிட்டு போயிடலாம். கேட்டை நட்சத்திரம் வந்துட்டு ஏதாவது அடிஷ்னலாக கொடுக்குற விஷயங்கள். கேட்டை நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம். அது விருச்சிக ராசியில் வரும். அதுல வந்து சந்திரன் வந்து நீசமாவார் அங்க விருச்சிகத்துல. அப்படின்னும் போது அவர்களுக்கான சந்திரனுக்கான கோயில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சந்திரனுக்கான கோயில்னா திருப்பதி போயிடக்கூடாது. இவர்களுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா திங்களூர். ஏன்னா வந்துட்டு முருகப்பெருமான் வந்துட்டு அந்த ஓம் என்ற பிரணவ மந்திரத்துக்கு விளக்கம் வேணும் அப்படின்னும் போது கை கட்டி வாய் பொத்தி நீ தனியா வரணும்னு சொல்லிட்டார். நீ யாரையும் கூட கூப்பிட்டு வரக்கூடாது, தனியா வரணும்ன்ட்டாரு அப்பாவே சிவனைய. அப்போ வந்துட்டு உமையால வந்துட்டு ஒரு இடத்துல இடப்பாகம் இல்லைங்களா, உமையால வந்து ஒரு இடத்துல போக உமையாள் புறம்னு பேரு, அங்க விட்டுட்டு போவாரு. தலையில இருக்க அந்த சந்திர பகவானை விட்டுட்டு போற இடம் தான் திங்களூர். அப்ப நீசம், தன் உடம்ப விட்டு நீச விட்டுறாரு. அப்ப நீசம், அப்ப சந்திரன் நீசமாகிறது விருச்சிகத்துல கேட்டை நட்சத்திரம் அப்படின்னும் போது கேட்டை நட்சத்திரக்காரர்கள் வந்துட்டு தான் திங்களூர். மற்ற எல்லாருக்கும் வந்து சந்திரனுக்கான ஸ்தலம்னா திருப்பதி.
திருப்பதி.
ஓகே, இது ஒரு மெசேஜ். ப்ளஸ் வந்துட்டு கேட்டை நட்சத்திரம் பொழுது மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்துட்டு ராமேஸ்வரம், அவர்கள் வந்து ராமேஸ்வரம் பெஸ்ட்டு. திருப்பட்டூர் பிரம்மா கோயில், அதே போல் அனுமன் கோயில், இதெல்லாமே வந்துட்டு அனுமன் அருகில் உள்ள எந்த ஒரு ஆஞ்சநேயர் கோயிலாக இருந்தாலும் சரி. அடுத்து இல்லை நான் ஸ்பெசிஃபிக்காக போகணும்னா திருப்பட்டூர் பிரம்மா, ராமேஸ்வரம் வந்து இவர்களுக்கான சிறப்பான கோயில் மூல நட்சத்திரத்துக்கு. அங்கே போயிட்டு வந்தீங்க அப்படின்னும் போது 100% ரிசல்ட் அந்த வருடம் முழுக்க நீங்கள் பார்ப்பீங்க. நான் பார்த்துட்டு இருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரத்துக்கு ஒரே ஒரு கோயில் ராமேஸ்வரம். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவர்கள் பிறந்த தமிழ் மாதத்தில், வருஷத்துல ஏதோ ஒரு தமிழ் மாதம் வேண்டியதில் பிறந்த தமிழ் மாதத்தில் மறக்காம நீங்க போயிட்டு வரீங்க ராமேஸ்வரம் அப்படின்னும் போது 100% உங்களுக்கு வாழ்க்கை வந்து வளர்ச்சி கிடைக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆசிலேஷன் மைண்டோட இருப்பாங்க. ஒரு 15 நாள் வந்துட்டு இந்த தொழிலை ஆரம்பிக்கலான்ற எண்ணத்துல இருப்பாங்க. அடுத்து வேற ஒரு தொழிலை பார்த்தாங்கன்னா அது நல்லா போதே. அதாவது பூராட நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா விலங்கு குரங்கு.
குரங்கு வந்து கிளைக்கு கிளை தாவிட்டே இருக்கும். அந்த மாதிரி இவங்க மனசு வந்து ஒரு நிலையா இருக்காது. அந்த தொழில் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக போதா அதை செய்யலாம்னு எண்ணம் வரும், இதை பார்த்தா ட்ரேடிங்ல போகலான்னு எண்ணம் வரும். ஒவ்வொருத்தர் ஏதாவது ஒரு சக்ஸஸை பார்த்துட்டா அது வந்து இந்த எண்ணம் வந்து மாறிக்கொண்டே இருக்கும். இவர்கள் வந்துட்டு நிரந்தரமா நிலையா ஏதாவது ஒரு தொழிலை வந்து தொடர்ந்து செஞ்சாங்கன்னா சக்ஸஸ் அடைவார்கள். ராமேஸ்வரம் வந்துட்டு அவர்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்துல போயிட்டு வர்றது, அந்த பிறந்த வருடத்தில் தமிழ் மாதத்தில் போயிட்டு வர்றது வந்து 100% அவர்களுக்கு வந்து வளர்ச்சியை கொடுக்கும்.
எஸ் சார், பூராடம் வரைக்கும் பாத்தீங்கன்னாக்க இன்னைக்கு அவங்க ஜென்ம நட்சத்திரத்துல சென்று வழிபட வேண்டிய இறைவன், சக்சஸ் கொடுக்கக்கூடிய இறை ஸ்தலம் எது அப்படின்னு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நட்சத்திரங்கள் பத்தி அடுத்த எபிசோட்ஸ்ல நீங்க எங்களுக்காகவே பகிர்ந்துக்கணும் சார். மீண்டும் ஒரு முறை அனைவரது சார்பாகவும் கோடான கோடி நன்றிகள்.
நன்றிங்க. நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க சூப்பரான விளக்கங்கள், பொக்கிஷ தகவல்கள் நம்ம பாலாஜி சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? மறக்காம எல்லாத்தையும் நோட் பண்ணி வைங்க. இன்னும் அடுத்தடுத்து நிறைய விளக்கங்கள் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. அதுவரை எங்களுடையே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.